எங்கே ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ எங்கேயாவது மோடியை தாக்கி பேசியிருக்காங்களா பாத்தீங்களா? ஒரு வாரத்துக்கு கூட வராது. ஜாக்கிரதையா கட்சி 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 பாஜக பாஜக இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
வியாபாரிகள் எல்லாம் பொருளுக்கு விலை தள்ளுபடி பண்ணா ஆடி தள்ளுபடி, அதே வியாபாரிகளுக்கு நாட்டை கூறு போட்டு வித்தா அது மோடி தள்ளுபடின்னு.
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
மன்மோகன் சிங் ஒரு தடவை சொன்னாரு, என்னை விட மோடி நல்ல வியாபாரியா இருக்காரு. அவர் சொன்னது உண்மையை சொல்லிட்டாரு. நான் ஒரு சுமாரான வியாபாரம் தான் பண்ணேன், அவர் நல்லா வேற பேசுறாரு, அதான கூவி கூவி நல்லா விற்கிறாரு.
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
நாட்டுல பெண்களை தெருவில் வச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை செய்யும் போது அதை விட்டுட்டு பாரத மாதாக்கு ஜெயினு கோஷம் போட்டு என்ன முழக்கம் போட்டு என்ன பயன் இருக்கு?
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
ஒரு நாட்டின் பிரதமர் பேசுறாரு தம்பி, ராஜஸ்தான்ல ரெண்டு கட்சிகள் இந்தியா கூட்டணி கட்சிகள் காவிரி நதிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. போன தடவை இப்பதானே காங்கிரஸ், போன தடவை நீங்க தானே ஆண்டீங்க, அப்ப தண்ணி எங்களுக்கு கொடுக்க சொன்னீங்களா? போன தடவை நீங்க பிரதமர் ஆகும்போது அடிச்சு அடிச்சு விரட்டி விட்டாங்களா? அப்ப தலையிட்டு எங்களுக்கு தற்காத்தியலா தீர்வு கண்டீங்களா? இது வேற, எங்களுக்கெல்லாம் வேற பிரதமர் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு பாருங்க.
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
அவர் பண்ற நாடகம் எனக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு விடுதலை பெற்று. The worst prime minister in India.
Modi எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அதில் நீங்க அவங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்காங்க பாருங்க.
சரி, நான் கேட்கறது பதில் சொல்றேன். ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கு வர்றதில்ல? ஏன் முருகன் இந்து கடவுளா இல்லையாடா சொல்றேன்? என்ன ராஜா?
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
இதுவரை நாடு ஆண்டதில் இவ்வளவு மோசமான ஒரு நிர்வாகத்தை செய்த ஒரு பிரதமர் இவரை தவிர எவரும் இருக்க முடியாது. இது மறுபடியும் வந்தாருன்னா நாடை மறந்துட வேண்டியதான். நீங்க இந்த நாடா இருக்காது, சுடுகாடா தான் இருக்கும்.
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
மோடிக்கு என்ன அக்கறை? கட்டின கொண்டாட்டியை கழட்டி விட்டு போன உங்களுக்கு எங்க வீட்டு பெண்கள் மேல உங்களுக்கு என்ன இவ்வளவு அக்கறை? கர்ப்பிணி பெண்களின் வயிற்றை கீறி பச்சிளம் குழந்தை அந்த பிஞ்சுவை தூக்கி எரிகிற நெருப்பில் வீசிய மகள் நீங்கள். ஆயிரக்கணக்கா விவசாயி செத்த போது வராத நீங்கள், மீனவர் படுகொலைக்கு வராத நீங்கள், சக்கி வாசுதேவ கூப்பிட்டதுக்கு வந்து மணிக்கணக்கா பேசி மணி அடித்துக் கொண்டிருந்தீர்களா இல்லையா?
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
மாட்டுக்கறிக்கு தடை என்ன? உங்களுடைய உங்க சிந்தனை என்ன? கறிக்கு மாட்டை விற்க கூடாது. இந்த மாடு கறிக்கு விற்கிறதுன்னு எப்படி கண்டுபிடிப்பா? முதல்ல எழுதி கொண்டு வருவோமா? நீ கருப்பணத்தை ஒழிச்சோம்னா. ஆனா உங்க அம்மா தமிழிசையை ரோட்ல உட்காந்து உட்காந்து காசு கொடுக்குறான் காசு கொடுக்குறான் காசு கொடுக்குறான். எங்களை போன்றவர்கள்ட்ட அதிகாரம் இருந்தா வரினா அங்க ஓரமா உட்காந்து சொரிட்டு இருப்போம் நாங்க. <laughs> நீட்டுனா வேற எங்கேயாவது கொண்டு காட்டுன்னு இருப்போம்.
மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
குஜராத்தில் வெள்ளம் வருது, அரை மணி நேரத்துல பறந்து வானூர்தியில பார்த்து ஐநூறு கோடி நிவாரணம் அறிவிச்சுட்டு போறாரு. பீகார்ல வெள்ளம் வருது, உடனே போய் பார்வையிடுறாரு. இங்க ஓகி புயலால ஆயிரத்தி ஒரு மீனவனுக்கு மேல காணாம். இருபது நாள் ஆயிடுச்சு, ஏற்று பார்க்கல. காரணம் என்ன? பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர்.